நம்ம நடிப்பு நாயகன் suriya அப்படின்னாவே அவருக்கு பொருத்தமான ஹீரோயின் யாரு, பொருத்தமான ஜோடி யாரு அப்படின்னு நம்ம ரசிகர்கள்லாம் வந்து அப்பப்போ சொல்லுவாங்க. அதற்கு எப்பவுமே லைஃப் டைம் உதாரணம் அப்படின்னா நம்ம ஜோதிகா அவர்களை சொல்லலாம். ஏன்னா அவருடைய பூவெல்லாம் கேட்டுப்பார், உயிரிலே கலந்தது, காக்க காக்க, இப்படி ஏகப்பட்ட படங்கள், சில்லுன்னு ஒரு காதல் வரைக்கும் அவங்க வந்து சேர்ந்து நடிச்சுக்காங்க. பேரழகன்லாம் சொல்லவே தேவையில்லை. ஸோ அப்படிப்பட்ட ஜோடி ரியல் ஜோடி ஆயிட்டாங்க. சரி, அவங்கள தாண்டி வேற யாரும் பொருத்தமான ஜோடி அப்படின்னா எல்லாரும் சொல்றது suriya அசின்மாங்க. ஏன்னா கஜினிங்கிற அந்த ஒரு படம் போதும் அப்படி ஒரு பேரை. க சஞ்சய் ராமசாமி கல்பனா அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் ஹரி படத்தில் வேல்லையும் சேர்ந்து நடித்தாங்க. அந்த சாங்ஸ் எல்லாம் அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் சில ஹீரோயின்களை சொல்லலாம். அயன்ல வந்து தமனா, மாற்றான்ல காஜல் அகர்வால், இப்படி பல படங்கள் சூர்யாவுக்கு வந்து பொருத்தமான ஜோடிலாம் அமைந்தாங்க. அதாவது suriya அவர்கள் மற்ற ஹீரோக்கள் மாதிரி ஹீரோயின்களுக்கு ஸ்கோப்பே இருக்கக்கூடாது, எனக்கு சாங்ஸுக்கு மட்டும்தான் ஹீரோயின் தேவை அப்படிலாம் அடம்பிடிக்கிற ஆள் கிடையாது. கதைக்கு அவங்க கேரக்டர் தேவை. ஸோ அவங்களுக்கும் உயிர் உண்டு, அவங்களுக்கும் செயல்பாடுகள் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கதையை பண்ணுங்கன்னு இயக்குனர் வலியுறுத்துவார். அப்படிப்பட்ட suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா, R J Balaji Suriya forty five படத்தை இயக்கிட்டு இருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு ரொம்ப ரொம்ப வெயிட்டான கேரக்டர் நம்ம லப்பர் பந்து கெத்து தினேஷோட மனைவியான சுவாசிகா தான் இந்த படத்தில் முக்கிய முக்கியமான கேரக்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெட்ரோல கேட்கவே தேவையில்ல, பூஜா ஹெக்டே வந்து படத்தோட மையமே அவங்க தாங்கிறாங்க. ஸோ அவங்கள சுற்றி தான் கதையும் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், எல்லாமே இருக்குன்னு கார்த்திக் சொல்லிக்காரு. இப்போ போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி பாஸ்கர் டைரக்டர் பார்த்தீங்கன்னா venky atluri suriya வச்சு ஒரு படம் பண்ண போறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த படம் இந்தியாவிலேயே முதல் இன்ஜின் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற அந்த கதைக்களத்தை அடிப்படையாக வச்சு ஸ்கிரிப்ட் பண்ணிக்காரு. வேற லெவலில் தெறிக்க விட போறாரு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிடலாம். இப்போ இந்த படத்துக்கு எழுநூத்தி அறுபது சிசி அப்படின்னு டைட்டில் வச்சுக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயின் அப்டேட் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். வேற யாரும் இல்லை, நம்ம மமிதா பைஜு அவங்க தான் இந்த படத்துக்கு ஹீரோயின். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மமிதா பைஜுவும் கயாடு லோகரும் தான் வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களின் நெஞ்சங்களில் புகுந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு டிமாண்டு. மமிதா பைஜு கேட்கவே தேவையில்லை. நம்ம தளபதி vijayக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க ஜனநாயகன்ல. இப்போ வந்து இரண்டு வானம்னு விஷ்ணு விஷாலுக்கு ஜோடியா ராட்சச ராம்குமார் டைரக்ஷன்ல நடிச்சு முடிச்சாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியா ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வரிசையில சூர்யாவுக்கு ஜோடியா எழுநூத்தி அறுபது சிசி அப்படிங்கிற படத்துல venky atluri இயக்கத்துல அவருக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. ஸோ suriya மமிதா பைஜு இந்த பேர் எப்படியெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும், இவங்களோட கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.